சிறப்பாக தங்களுடைய பங்களிப்பை வழங்கி உங்களுடைய அனைவருக்கு வந்திருக்கின்ற அனைவருக்கும் முதற்கண் தங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது தக்கோலம் ஜெல்நாதன் ஐயா அவர்கள் தன்னுடைய முதலாவது கவிதையை தந்து நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைப்பார் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய்.
வெளிச்சம்.
உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் இணைய வழியில் இணைந்திருக்கும் போர்க்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
பத்தாண்டு காலம் தொடர் சேவை வழங்கி வரும் நமது தமிழருவி வானொலியை பாராட்டும் முகத்தான் தமிழும் தமிழருவி வானொலியும் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். தமிழும் தமிழருவி வானொலியும். சீர்மணியின் ஒளிமணியாய் ஒலிக்கின்ற என்றும் ஏர்மணி நல் தமிழருவி வானொலியை நன்கு ஓரணியாய் திரண்டுத்தான் உலகத்தார் இங்கு பார்போற்றும் வாழ்த்தாக வாழ்த்தத்தான் வந்தார். பல்விதமாய் நிகழ்ச்சிகளை பாங்காக என்றும் நல்விதமாய் தமிழருவி வானொலிதாம் ஒன்றி நிறைவாக சிறப்பாக அளிப்பதாக சொல்லி நிறைவோடு பாராட்டி வாழ்த்திடுவார் நன்கு. தமிழே சுவாசம் வாசம் தகவாய் உளமே பேசும் அமிழ்தின் சுவையும் கூடும் தமிழின் சுவையோ இன்னும் கூடும். தமிழ்ப்பணி தன்பணி என்று தளரா சேவை கொண்டு நற்பணி ஆற்றுகின்ற தமிழருவி வானொலியாம். இசைவாய் இசைத்திடும் இசையொலி நன்கு இதமாய் இணைத்திடும் பின்னொலி அசையாமல் அசைத்திடும் குரல் ஒலி நம்மை இசைவாய் தட்ட வைத்திடும் கர ஒலி. காலை கதம்ப நிகழ்ச்சியிலே கருத்தாய் இருக்கும் பல சிறப்பாம். பாலை பொழியும் சிந்தனையாம் பணியாய் பதிக்கும் நல் தியானம். ஆன்றோ அளிக்கும் அமுதமொழி அறிவாய் வாழ்வையில் சிந்தனையும் சான்றோர் அருளும் பேருரையும் சிறப்பாய் கொடுக்கும் வானொலியாம். வாரந்தோறும் கவிதைக்களம் வளமாய் வழங்கும் வானொலியாம். ஆரவாரம் இன்றித்தான் எளிமை கொண்ட வானொலியாம். அமுதகானம் அகத்தினிலே ஆற்றொழுக்காய் பதித்திடுமாம். குமுத மலர் போல் மனமாக இசையும் கதையும் இசைத்திடுமாம்.
குரல் ஒலி மூலம் காண்பது போல நிகழ்ச்சியை அளிக்கிறது. கேட்பது மூலம் சுகமே சுகமாய் மகிழ்ச்சியை தருகிறது. மறையொலியாக அசரீரி போல நெகிழ்ச்சியை கொடுக்கிறது. நிறைவாய் நிறைவாய் நிதமும் நன்கு வளர்ச்சியை பெறுகிறது. அலைமனம் அமைதி அடைந்திட அருமை அறவுரை அளிக்கிறது. நிலையென தனக்கென இடமே பிடித்து நெஞ்சினில் நிலைக்கிறது. வாழிய என்றே தமிழருவி என்றும் வாழ்த்தினை பெறுகிறது. ஊக்கம் கொண்டு தமிழ் மொழியில் உள்ளம் ஒன்றி இணைந்துத்தாம் ஆக்கப்பூர்வ பணிதன்னை அருமையாக செய்து வரும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் கைதாம் இணைந்து வணங்கித்தாம் களிப்பாய் வாழ்த்தும் வாழ்த்திடுமாம். உலகில் உள்ள தமிழ் உறவை ஒன்றி இணைக்கும் பாலமாக உலவும் மண்ணில் தமிழருவி ஜெர்மனி வானொலி என்பாராம். உலகில் உள்ள உன்னதத்தை உளத்தில் பதிய வைத்திடுமாம். நலமாய் வாழி வாழி என்றே நாளும் போற்றி வாழ்த்திடுவோம். எங்கெங்கும் இருக்கின்ற தமிழ் உறவை ஈர்த்து மங்களமாய் ஒலிக்கின்ற வானொலியே உன்னை பொங்குகின்ற பூரிப்பாய் புத்தெழில்தாம் பெற்று மங்களமாய் வாழி என்று வாழ்த்துகிறோம் வாழ்த்து. வண்ண தமிழ் அருவி என வானொலிதான் வந்து எண்ணத்திலே ஏற்றமுற ஒலிக்குதுகான் நன்கு வண்ணமுற வாகாக வளர்ச்சிதான் பெற்று நன்றேதான் வாழி என வாழ்த்துகிறோம் வாழ்த்து. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக சிறப்பையா, ஒரு அருமையான ஒரு கவிதையோடு வாழ்த்து கவிதையோடு வந்து இந்த நிகழ்ச்சியை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்திருக்கின்றீர்கள். உங்களையெல்லாம் அழைத்து வந்து இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா விருட்சத்தை கட்டி காக்கின்ற கவிமாமணி நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த கவிஞர்களை நீங்கள் அழைத்து அவருடைய கவிதைகளை நாங்கள் எல்லோருமாக கேட்போம் ஐயா.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி ஐயா. நீங்கள் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்கள் அழைப்பார்கள்.
அடுத்த கவிஞர் அருமையான ஒரு கவிதை வழங்கினார்கள். சந்தனடை கவிதையாக ஒரு சிந்து பாடலை வழங்கிய தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் சிறப்பாக கவிதை வழங்கினார்கள். அடுத்ததாக